விவசாய தமிழன் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா மூணு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு செவலை காளைங்க முதல்ல இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதமான செவலை காளைக்கு நல்ல சோ குவாலிட்டியில் இருக்குதுங்க. அடுத்து வந்து ஒரு கிடாரி கன்று, சின்ன கன்று வாங்கினா என்ன விலைக்கு வாங்கினா அதே விலைக்கு ஒரு பொட்டை மாடு, நல்ல மாடு, அது வந்து விற்பனைக்காக இருக்குது. மொத்தம் மூணு விற்பனை பதிவு பார்க்கலாம். முதலாவதாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா செவலை காளை கன்றுங்க. கரெக்டாக பதினாறு மாதம் வயதாகுதுங்க. கண் நல்லா தெளிவான கன்று, நல்லா நேர் கொம்புங்க, நல்ல முகமாகட்டுங்க. கொடிதாடியே அதிகமாக உங்களுக்கு தொங்கலே இருக்காது. கொடி ஒரு துளி கூட கொடிதாடி இல்லாமல் தோல் நயம் அருமையான தோல் நயமாக இருக்கும். அப்படியே வெல்வெட்டாட் நல்ல தோல் நயமுங்க. நல்ல வால் இறக்கம் இருக்குதுங்க. திமிழ் கட்டில் அருமையான திமிழ் கட்டு, நிறத்துலையும் வந்து அருமையான நிறம். நிறம் வந்து நல்ல ரத்த செவலை, நல்ல தெளிவான நிறமுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. செவலை கன்று இப்போ பார்த்தீங்கன்னா இனச்சேர்க்கைக்கு தயாராக இருக்குதுங்க. பதினாறு மாதம் சின்ன கிடாரியில் வந்தால் வந்து மிதிக்குங்க. அந்த மிதிக்கக்கூடிய ஸ்டேஜில் தான் இருக்குதுங்க. கன்று தெளிவான நடைய பார்த்தீங்கன்னா ராஜ நடையாக இருக்குங்க. கன்று எல்லா வகையிலும் தெளிவான கன்றுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் Venthan cattle farm தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் சொல்லிக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாம். கன்று பார்த்தாலே தெரியும். இனவிருத்தி காலை பயன்பாட்டுக்காக பார்த்தீங்கன்னா தெளிவான கண்ணுங்க. இது மாதிரியான தெளிவான கன்றுகள் வந்து கிடைக்கிறத வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குதுங்க. கன்று வந்து ரொம்ப தெளிவான கன்றுங்க. ஒரு நாலு மாடு அஞ்சு மாடு வச்சுருக்கிறோம். நம்மகிட்ட வந்து மாடு வந்து சினையாக மாட்டேங்குது, நம்மகிட்ட நம்ம ஏரியாவில் காளை இல்லை அப்படிங்கிறவங்க இதை கொண்டு போய் வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு வச்சுருந்து மாட்டுக்கு வச்சுருந்து கொஞ்சம் மாடெல்லாம் செனை பண்ணிக்கிட்டுங்க. அப்புறமா கூட மறு விற்பனை கூட செஞ்சாலும் வந்து பணம் போகாத அளவுக்கு கன்று தெளிவான கன்று, நல்ல காலேத்தமான கன்றுங்க, நல்ல வால் இறக்கமான கன்று, எல்லா வகையிலும் தெளிவான கன்றுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவு நல்லா ஷோ குவாலிட்டியில் பெருசான வரக்கூடிய செவலை காளை கன்றுங்க. எட்டு மாதம் வயதாகுதுங்க. கண் நல்லா தெளிவான கன்று, நல்ல ஒரு சூட்டிப்பான கன்றுங்க. நல்ல இரட்டை தீவன அமைப்புங்க. நல்ல படபடப்பான கன்று, நல்ல சுறுசுறுப்புங்க. நல்ல வால் சன்னமான கன்றுங்க. திமிழ் நல்ல இரட்டை திமிழில் கருவண்ணி பார்த்தீங்கன்னா கொம்புக்கு பின்னாடி கூடிய சுழியிலிருந்து வால் வரைக்கும் நேர் கருவண்ணி இருக்குது. இந்த மாதிரி கருவண்ணி கன்று வந்து நல்ல வேகம் வரும்னு சொல்லுவாங்க. ஒரு துளியோட கொடிதாடையே இருக்காதுங்க. நல்ல முகலட்சணமான கன்று. நம்ம காளைக்கு பிறந்தா என்ன தரத்தில் இருக்குமோ அது மாதிரி நல்ல தெளிவான கன்று. காளை கன்றுங்க, எட்டு மாதத்து கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நடை நல்லா ராஜ நடையாக இருக்குங்க. புறமா நல்ல அகலத்தில் இருக்குங்க. நல்லா சிறுங்காதுங்க. நல்லா வால் சன்னம், புறமா நல்ல அகலம், நல்ல கைகால் ஊக்கமுங்க. ஒரு துளி கூட கொடிதாடையே இருக்காதுங்க. வயது வந்து ஒரு எட்டு மாதம்தான் இருக்குங்க. எட்டு மாதத்தில் நல்ல சின்ன முகத்தில் அருங்காதில் நல்லா பயிர் கொம்பில் பூச்சிக்காலைக்கு வரக்கூடிய எல்லா தகுதியிலும் இருக்கக்கூடிய ஒரு கன்றுங்க. இந்த சைஸில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜே கணிக்கலாம் ஒரு சில கன்றுகள். அது மாதிரி வந்து கண் நல்லா கண் நல்லா படபடப்புல இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஐநூறு சொல்லிக்கிறவங்க. தொடர்புன்னு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ஆயிரம் விலைகள் முன்ன பின்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கன்று வந்து தெளிவான கன்றுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு வாரம் கூடி ஒரு கன்று ரெண்டு கன்று விற்பனைக்காக வந்து பதிவேற்றம் செஞ்சாலும் அந்த கன்று தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற நம்ம வந்து தீர்க்கமாக இருப்போமுங்க. அந்த கன்று நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ குவாலிட்டியில் இருக்குது. நல்ல நெத்தி சுருக்கத்தோட முகத்தில் நல்லா வந்து லட்சுமி கடாட்சமான முகத்தில் நல்ல திமிழ் கட்டில் தெளிவான கண்ணாக இருக்கும். நல்ல மான் குட்டியாக நல்லா குதிச்சு ஓடக்கூடிய அளவு நல்ல தெளிவான கண்ணுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூணாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு மயிலை மாடு. இப்போ தான் வந்து ஆறு பல்லேருந்து பல் சேருதுங்க. மடிசெட்டில் அருமையான மடிசெட்டான மாடுங்க. நேரம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லிட்டர் வந்து கண்ணுக்கு போக கறக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே இளங்கரவையில் சொல்லியிருந்தாங்க. கண் கன்று வந்து இதோட கன்று பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்துக்கு விற்பனை செஞ்சுட்டாங்க. கன்று வந்து இதோட கன்று கிடாரி கன்று, அதுவே வந்து இருபத்தி ஏழாயிரத்துக்கு விற்பனை செஞ்சுட்டாங்க. மாடு வந்து இப்போ தான் கொண்டு வந்து நம்ம தான் காலை போட்டிருக்கிறோமுங்க. நம்மளுடைய மயிலக்காலைக்கு தான் போட்டிருக்கிறோமுங்க. மூணு சோலு ப்ரைஸ் அந்த மயிலக்காலைக்கு தான் போட்டிருக்கிறோம். அடுத்து இனச்சேர்க்கை செஞ்ச வீடியோ வந்து அடுத்தது வரும், அதையும் பார்க்கலாமுங்க. மாடு நல்ல குணத்தில் நல்ல குணமுங்க. ஒரு கண்ணுக்குட்டி வாங்குற விலைக்கு மாடு மாதிரி இது மாதிரியான தெளிவான மாடு வாங்கிக்கணும். மாடு வாடலோ தவிர மற்றபடி எல்லா வகையிலும் நல்ல நோட்டமான மாடுங்க. அளவான பருவத்தில் அருமையான கால் கருப்போடுங்க. கொம்புதல் அருமையான கொம்புதலைங்க. முகத்தில் அருமையான முகம், கண்ணாமூடி சுத்தம் அருமையான கண்ணாமூடி சுத்தமுங்க. நல்ல வால் சன்னம் இருக்குமுங்க. நல்லா நெடியத்தில் நல்ல நெடியும், கொம்பு நல்ல விளார் கொம்பு, இரட்டை தீமலம் இப்படின்னு எல்லா வகையிலும் வந்து தெளிவான ஒரு போட்ட மாடுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டா ஆயிரம் வேணும் முன்ன பின்ன தரலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. மாடு தெளிவான மாடுங்க. ஒரு கண்ணுக்குட்டி வாங்குற விலைக்கு இது மாதிரி மாடுகள் வாங்கிடலாமுங்க. இப்போ வந்து இனச்சேர்க்கை செஞ்சு ஒரு மூணு நாள் தான் ஆயிருக்குதுங்க. இனச்சேர்க்கை வந்து நம்ம இந்த காளைக்கு தான் வந்து இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறோமுங்க. நம்மளோட வந்து இதோட வந்து மொத்தம் அஞ்சு காளை இருக்குது. இல்லை இந்த மயிலக்காளை ஒன்று, இதுக்கு தான் வந்து இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறோம். தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மாடுகள் கன்றுகள் வந்துருந்ததுங்க. ரொம்ப டாப் மாடு அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள ஓரளவுக்கு தப்பு சொல்லாத மாடு ஓரளவுக்கு அஞ்சாறு மாடு வந்துருந்ததுங்க. வழக்கமாக நம்ம லைவ் போஸ்ட்லேயும் பண்ணியிருந்தோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உழவு மாடு வேணும் நிறைய நண்பர்கள் கேட்டு தான் நம்ம வந்து லைவ் போஸ்ட்டில் போட்டிருந்தோம். ஆனால் விலைகள் கொஞ்சம் கடைசியாக சொல்லங்காட்டி நம்ம வாங்க முடியலைங்க. ரெண்டு மாடு சேர்ந்து எண்பதாயிரம் ரூபாய் பக்கத்தில் சொன்னாங்க, அதனால் நம்ம வாங்கலிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செவலை மாடுங்க. நல்ல நம்பர் ஒன் மாடு, நல்லா தெளிவான மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது தெரியலிங்க. வெறும் மாடு, சினையும் இல்லை கண்ணும் இல்லை, வெறும் மாடு ஐம்பத்தி ஏழாயிரம் விலை சொன்னாங்க. ஆனால் மாடு நல்லா தெளிவான மாடு, நல்லா நோட்டமான மாடுங்க. செவலை மாட்டில் பார்த்திங்கன்னா இந்த உடல் கட்டில், இந்த கொம்பு தலையில், அருந்தாடையில், நல்ல மடிசெட்டில் ரொம்பவே வந்து கம்மியாக தான் வந்து மாடுகள் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காரி மாடுங்க. நம்ம உள்ளே போகும்போதே வந்து வாங்கி கட்டிட்டாங்க. உடம்புல கொஞ்சம் போத்த உடம்பும் கொஞ்சம் வால் வந்து பார்த்திங்கன்னா மேலோட கொஞ்சம் அகலம், கொம்பு தான் நல்லா டாப் கிளாஸ் கொம்பு, நிறக்கால் நல்லா நிறக்காலுங்க. ரொம்ப கறி பிடித்தமான மாடாக இருந்ததுங்க. செனை பிடிக்க வைக்க கொஞ்சம் சற்று சிரமமாக இருந்தாலும் பிடிக்க வச்சிடலாங்க. ஏன்னா பால் மடி இருக்குது அப்படிங்கன்னா வந்து இதில் வந்து செனை பிடிக்க வச்சிடலாம். இதில் எப்படியும் ஒரு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் விற்பனையாக இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு கறி பிடித்தமான மாடாக இருந்ததுங்க. நம்ம போகிறப்ப வந்து மாடு விற்பனை ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் யார் இது என்ன டீட்டெயில் கேட்க முடியலைங்க. அடுத்து லைவ் போஸ்ட்லேயும் போட்டிருந்தோம், அது பெருசாக வந்து யாரும் கேட்கல. ஆனால் வந்து மாட்டில் நல்ல தெளிவான மாடு. காரி மாட்டில் இந்த நோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் வந்து சந்தைக்கு இந்த நோட்டத்தில் மாடு வந்திருக்குதுங்க. மாட்டு நல்ல தெளிவான மாடுங்க.
காரி மாடு நல்லா வெள்ளார கொம்புல நல்லா நிறக்கால நல்ல மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர் தான் கொண்டு வந்தாருங்க. மயிலை கிடாரிங்க. ஒரு ஆறு பல் கிடாரிங்க. பால் மடியோடு இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா படபடப்பில் இருந்துச்சுங்க. ஆனால் நல்ல ரேஸ் பொறப்பான மாடு. முகத்தில் நல்ல லட்சுமி கடாட்சமான முகமுங்க. நல்ல கருவண்ணியோட நேர் கொம்பில் முகத்தில் நல்ல முகம், கை கால் ஊக்கத்துலிங்க, அருந்தாடையில் வால் சன்னத்தில் தெளிவான மாடு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செனை பிடிக்கலைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் வந்து எல்லாமே வந்து திருப்பூர் சந்தைக்கு விற்பனைக்காக வருதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாடு ஒரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து இருக்குமுங்க. மாடு நல்லா அட்டகாசமான மாடுங்க. நாலு ஈத்து அஞ்சு ஈத்து நல்லா மடி செட்டில் பார்த்திங்கன்னா நேரம் முறை கொண்டு கூடி கரை வர அளவுக்கு மான்கும் மாடில் திருவும் மாடுன்னு சொல்லுவாங்க. பக்கா ஸ்டைலான மாடுங்க. இது மாதிரி மாடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழிஞ்சிட்டு வருது. இது வந்து வளர்ப்பு வியாபாரி தான் ஒருத்தர் வந்து வளர்ப்புக்காக வாங்கிட்டு போயிருந்தாங்க. இது மாதிரி மாடுகள்லாம் வந்து உண்மையிலேயுமே வந்து இந்த கொம்பு தலையில் மாடுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அரிதாக தான் வந்து நம்மளுக்கே வந்து கண்ணுக்கே தட்டுப்படுதுங்க. இந்த கொம்பு தலைங்க வந்து யாருக்குமே பிடிக்காதுங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அழகான கொம்பு தலை, அவ்வளோ ஒரு அழகான கண்ணாமூடி சுத்தத்துலேங்க தெளிவான மாடு. மாடு வயதாக இருக்கிறத தவிர மாடு கொம்பு தலை உடம்புலையுமே நல்ல உடம்புங்க, தெளிவான மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடுங்க. கொஞ்சம் நல்லா படபடப்பில் தான் இருந்ததுங்க. கன்று காலக்கண்ணோட தான் வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. கன்று கொஞ்சம் நிறக்காலில் பத்து ரூபாய்ங்க நம்ம வாங்காம விட்டோமுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு நம்ம வாங்கலாம்னு சொல்லி பார்த்தோமுங்க. முப்பத்தி எட்டாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. சரி இதுவும் வந்து மாட்டில் நல்ல மாடு தெளிவான மாடாக வாங்கலாம்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா நெத்தியில் வந்து குடமேல் கூட ரெண்டு சுழியே போச்சுங்க. இல்லாமல் இருந்தால் வளர்ப்புக்காக வாங்கியிருக்கலாமுங்க. அந்த மாடு நல்ல தோல் நயத்தில் மடி செட்டில் வால் சன்னத்துலேங்க கொம்பு தலை எல்லா வகையிலும் நல்ல ஒரு தெளிவான மாடாக இருந்ததுங்க. கண்ணு அதனுடைய கன்று கிடாரி கன்று வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்ல கருந்தார மாடு, நல்லா வந்து இந்த கொங்கை டைப் மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல தெளிவான மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா பெருந்தோடு உடம்புல வரக்கூடிய நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல உடம்பு கணத்தில் இருக்கக்கூடிய பெருங்கூட்டு மாடு. இதெல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது ரூபா வரைக்கும் கூட விற்பனையாக இருக்குங்க. அறுபது அறுபத்தஞ்சு வரைக்கும் கூட விற்பனையாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல பெரும் மாடாக தான் இருந்ததுங்க. இந்த ஒரு ரெண்டு வாரம் பார்த்திங்கன்னா மாடுகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. கொஞ்சம் வியாபாரிகள் வாங்கக்கூடிய வியாபாரிகளோட எண்ணிக்கை கொஞ்சம் பார்த்தா கம்மியாக தெரியுதுங்க. இந்த ஒரு ரெண்டு வாரமாக பார்த்தா. ஆனால் ஓரளவுக்கு நல்லா விற்கிதுங்க மாடுகன்று எல்லாமே வந்து எப்போவுமே திருப்பூர் சந்தை பொறுத்தளவுக்கு விற்பனை ஆகுங்க. அடுத்து பூச்சிக்காளை இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அடுத்து வந்து ஜோடி கன்று எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுவும் வந்து ரெண்டு சேர்ந்து அறுபத்தி ஆயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு என்ன ஏதுங்கிற விவரம் நம்மளுக்கு எதுவும் தெரியல. ஆனால் மாட்டில் ரெண்டுமே வந்து ஜோடியாக இருந்துச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு உழவு மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று.
காராம்பசு கிடாய்க்குன்னு விலையே பதினாறாயிரம் தான் சொன்னாங்க. உங்களுக்கு பார்த்தா அதிசயமாக தெரியும், என்ற காராம்பசுக்குன்னு பதினாறாயிரம் தான் விலை சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் புதுசாக வரக்கூடிய நண்பர்கள் டக்குன்னு விலைக்கு வாங்கிக்கிறீங்க. அதுக்கு வந்து காலில் விலங்கு சுழி இருந்தது அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் விலை சொன்னாங்க. கன்று காரிக்குன்னு நல்லா தெளிவான கன்றுங்க. ஆனால் காலில் வந்து விலங்கு சுழி இருந்து அப்படிங்கிறனால வந்து அது விற்பனை ஆகலைங்க, கிடாரி கன்றுங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா உழவு மாடு காலக்கண்ணோட கொண்டு வந்தாங்க. காலக்கண்ணு வாங்கலான்னு பார்த்தோம், ஒரு பத்து ரூபா பட்ஜெட் பன்னெண்டு ரூபா பட்ஜெட் வரும்னு. கொஞ்சம் கால் முதி சரியில்லை அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இது வாங்காம விட்டோம்னு வாங்கியிருப்போங்க. மாடு நல்லா உழவு மாடுங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கன்றுங்க. கண் நல்லா ஓரளவுக்கு நல்லா நிறக்கால் ஓரளவுக்கு இருக்குதுங்க. கொம்புதெல்லாம் எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா சீக்காதுன்னு சொல்லுவாங்க, காதோசை அப்படின்னு சொல்லுவாங்க ஒவ்வொருத்தர். இந்த காதுனே பார்த்தீங்கன்னா லைட்டாக வத வதன்னு இருக்கும். ஒரு அந்த காதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இடது ரைடு அதாவது வலது பக்க காதில். அதனால் வந்து இது வந்து பெருசாக வளர்ப்புக்கு வாங்குறதுக்கு முன் வரலைங்க. அது ஒன்றும் பெரிய குறை இல்லை. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக அது மாதிரி தெரியுங்க. அடுத்து இந்த மாடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் விலை சொன்னாங்க. மாடு தெளிவான மாடு, நம்மளும் வந்து வாங்கி வளர்ப்புக்காக விற்பனை கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்தோம். நல்லா மிக தெளிவான மாடுங்க. அளவு மாடு நல்ல தெளிவான மாடு. முப்பது ரூபாய்க்கு உள்ளே கிடைக்கிது அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயம். அப்புறம் கடைசியில் பார்த்தா வால் சுழியாக போச்சுங்க. வாலில் சுழி இல்லாமல் அந்த மாடு கண்டிப்பாக காப்பாற்றி நம்ம விற்பனைக்காக கொண்டு வந்திருப்போமுங்க. ஏன்னா மாட்டு நல்ல மடிச்சட்டு நல்ல குணமுங்க. கால் அணைக்காமல் இருக்கிற அளவுக்கு நல்ல குணம், முகத்தில் நல்ல முகம், நல்ல மாடாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளரி சேவலை மாடுங்க. இது வந்து எல்லாம் வாங்கி கட்டியிருந்தாங்க. சந்தை பார்த்தீங்கன்னா இந்த திட்டு பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் போட்டாங்க. லைனாக இருக்கிறனால வந்து டக்கு டக்கு டக்குன்னு இறக்கிறாங்க. நம்மளால் வந்து போய் பார்க்க முடியறது இல்லைங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று பார்க்க முடியறது இல்லைங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சில மாடுகள் வந்து மிஸ் ஆயிடுதுங்க. இது தவிர பார்த்திங்கன்னா வார வாரம் நம்ம சொல்கிறது தானுங்க. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து காங்கேயமான இறைச்சிக்கு போகிற மாடுகள் காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம லைவ் போஸ்ட்னு சொல்லி வச்சுக்கிறோம். வாரந்தோறும் திங்கக்கிழமை நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தையில் வரக்கூடிய மாடுகளை அப்போதைக்கு அப்போ வந்து வாட்ஸ்அப் குரூப் மூலிமா நம்ம வந்து மாடுகள் ஃபோட்டோவை சென்ட் பண்ணி என்ன ரேட் சொல்கிறாங்க என்னென்னு பார்த்து தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி வச்சுட்டும் இருக்கிறவங்க. இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை காப்பாற்றி விவசாயிகளுக்கு வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறவங்க. அதனால் வந்து அந்த சேவை வந்து வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் குரூப் லிங்க் அனுப்பிச்சிடுங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரூப் லிங்க் அனுப்பிச்சாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். லைவ் போஸ்ட்டு பார்த்து நீங்கள் அப்போதைக்கு உடனுக்குடன் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு தான் போடுவோங்க. அதனால் வந்து அப்போதைக்கு வீடியோ வேணும் அப்படிங்கிறவங்க, ஃபோட்டோஸ் வேணும் அப்படிங்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதை தவிர பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் குரூப்னு வச்சுருக்கோம். காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு சொல்லி ஒரு குரூப் வச்சுருக்கோம். அது எதுக்காகனு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயம் மாடுகள் மற்றும் காங்கேயம் காளைகள் வளர்ப்பாளர் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தணும் அப்படின்னா தான் வந்து இன்றைய காலகட்டத்துக்கு காங்கேயம் மாடுகளை காப்பாற்ற முடியும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை தாண்டி ஒரு நூறு கிலோமீட்டர் நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிட்டோம் அப்படின்னா வந்து மேக்ஸிமம் காங்கேயம் காளைகளே இருக்கிறது இல்லைங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளே வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்து முப்பது காளைகளுக்கு பக்கமாக அப்படியே வந்து வெளியில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோமுங்க. டிஸ்ட்ரிக்கு ஒரு காளை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கிட்டத்தட்ட நம்ம கொண்டு வந்துட்டோமுங்க. அதனால் வந்து அந்த காளை நிறைய பேர் தெரியலாமல் வந்து நிறைய பேர் இன்ஜெக்ஷன் போட்டுருக்குறாங்க. அதனால் வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி ஒரு குரூப்பாக வச்சு பொட்டை மாடு வச்சுக்கிற எல்லாத்தையும் ஒரு ஒன்று சேர்த்தி குரூப் ஃபார்ம்லேயே ஒரு டீமாக வச்சு பண்ணோம் அப்படின்னா தான் வந்து இது மாதிரியான சினையை ஆகாத மாடு இறைச்சிக்காக வரக்கூடிய மாடுகளை நம்ம காப்பாற்றி தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்து வச்சு அங்கங்கே இருக்கக்கூடிய காளைகளுக்கு இனச்சேர்க்கை செஞ்சு நல்ல கன்றுகளை எடுத்தீங்க அப்படின்னா நல்ல விலைகளுக்கு விப் விற்குங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடு தானுங்க. மாடுகள் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று விட்டதாக தான் இருக்குங்க. எல்லாமே தெளிவான மாடு. நம்மளுக்கெல்லாம் பார்க்குறக்கே ரொம்ப பரிதாபமான நிலைமையாக தான் இருக்குதுங்க. வேறு வழி இல்லைங்க. எல்லாமே வந்து ஒரே ஆள் நம்ம காப்பாற்றி வச்சுருக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஒரு ஆள் நம்ம வந்து வீடியோ எடுத்து போடுறோம் அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு கால் நம்ம வச்சுருக்கிறோங்க. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா மாதம் பத்து டு பாஞ்சாயிரம் கை காசு தான் போதுங்க. அது மாதிரி வந்து நம்மளோட சக்திக்கு தகுந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கிறோங்க. அதுக்கு மீறி நாலு பேர் வந்து நல்ல மாடுகளை வாங்கி வச்சுருக்கணும்னு ஆசைப்பட்டு லைவ் போஸ்ட்லாம் பண்ணி ரொம்ப வார வாரம் ரிஸ்க் எடுத்து போய் வீடியோ எடுத்து எல்லாமே போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இது மாதிரி ஜோடி காளையில் ஒரு ஒரு சில வாரங்கள் பார்த்து ஒன்று ரெண்டு வந்து ஜோடி எருதுகளும் வருதுங்க. அதனால் வந்து கன்றுக்குட்டி வாங்குற காசுக்கு இது மாதிரி மாடுகளை வாங்கி நீங்கள் வந்து செனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே எளிதில் செனையும் பிடிச்சிக்குங்க. செனை பிடிக்கிற பக்குவத்தில் இருக்கக்கூடிய மாடுகளை தான் நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். கம்மியான பட்ஜெட்டில் வரக்கூடிய மாடுகள் வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க. ரொம்ப ஹை ரேட் போட்டு வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து மறு விற்பனை செய்யும்போது வந்து உங்களால் வந்து சர்வே பண்ணி அந்த அளவுக்கு விற்க முடியாதுங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை விற்கணும் அப்படின்னாலும். அதனால் வந்து அந்த ப்ரீடிங் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு காங்கேயம் மாடுகள் காங்கேயம் காளைகள் இருக்கிறவங்க மட்டும் அந்த குரூப்புக்கு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகளை ஃபோட்டோ அனுப்புனீங்க அப்படின்னா நீங்கள் வச்சிருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகளோட தரத்தை பொறுத்து உங்கள் குரூப் பிரித்து வச்சுருக்கிறவங்க. அதில் ஜாயின் பண்ணி பிற்காலத்தில் அதுக்கும் எந்த காளை சேர்த்து நீங்கள் எல்லா டேட்டாவும் ஃபாலோ பண்ணி வச்சு ஒரு கன்றுகளே வேணும் அப்படின்னாலும் உங்கள் குரூப்லேயே வந்து இந்த மாட்டுக்கு இந்த காளைக்கு தான் பிறந்துச்சு அப்படிங்கிற ப்ரூஃபோடு வந்து நம்ம போட்டு விற்பனை செஞ்சோம் அப்படின்னா வருங்காலத்தில் வந்து ரேட் சேர்த்தி போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல கன்றுகள் கிடைக்காதனால இது மாதிரி வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து புது முயற்சி எடுத்து ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து நம்ம குரூப்பில் வந்து மெம்பர்ஸ் ஆட் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. அதனால் அந்த பயன்பாட்டையும் பயன்படுத்திக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜோடி காளைக்கண்ணுங்க. ரெண்டும் சேர்ந்து அறுபத்தி ஏழு வர சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு என்னங்கிறது நமக்கு தெரியலிங்க. ரெண்டு வந்து சந்தைக்கு கொண்டு வந்தாங்க. ரெண்டும் ஓரளவுக்கு நல்ல ஒப்பனையான கன்றுங்க, ஒன்றும் தப்பு சொல்லாத அளவுக்கு கன்று. கொண்டு உழவு பழக்கம் பார்த்தீங்கன்னா பழக்கக்கூடிய ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா காயை தட்டி உழவு பழக்கலாம். இல்லை காயை தட்டி எடுத்து கணவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் தான் டைம் இருக்குதுங்க, கொண்டு வந்துருக்கலாமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லம்பாடி காளைன்னு சொல்லுவாங்க ஒவ்வொருத்தர், ஒவ்வொருத்தர் வடக்கத்தி மாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. ஆனால் வந்து காய் தட்டப்பட்ட காளை இல்லைங்களா, காய்ங்கன்னாக வந்துருந்ததுங்க. காய் தட்டாமல் காது வாட்டாமல் வந்து வண்டி விட்டு இறக்கவே இல்லைங்க, அப்படியே தான் கட்டியிருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு என்ன ஏது அப்படிங்கிற விவரம் நமக்கு எதுவுமே தெளிவாக தெரியலிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு, நல்ல மாடு. இதுவும் பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக தான் போச்சுங்க. மாடு நல்லா கண்ணாமூடி சுத்தத்தில் வட்டக்கொம்பில் நல்லா மடிக்காமல் நல்லா உடம்புல நல்ல உடம்புங்க. இது மாதிரி நிறைய மாடு இறைச்சிக்காக போகுது. அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து நம்ம ரிஸ்க் எடுத்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது போக விவசாயிட்டு இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகள், காங்கேய மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் எருமைகளாக இருந்தாலும் சரிங்க, நேரடியாக நம்ம சேனல் விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. அந்த சேனலில் விற்பனை செய்யணும் அப்படின்னாலும் விவசாய தமிழ் யூட்யூப் சேனலில் விற்பனை செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. நன்றி, வணக்கம்.